சரி, இது என்ன மரம்?
இது வந்து இது வந்து முருங்கை மரம். இந்த மரம் வந்து எப்பயுமே
சரி
பாருங்க, எறும்பு எறும்பு பூரா பூரா எறும்பு.
அம்மா
இந்த மரம் வந்து ஐயப்பா ஐயப்பா
வாங்க வேற மரத்துக்கு போவோம்.
ஓ இது வந்து முருங்கை மரம். இந்த மரம் வந்து முருங்கைக்கீரை, முருங்கை தக்காளி, முருங்கை வெங்காயம், முருங்கை இல்லடா முருங்கைக்கீரையில தக்காளி வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு வச்சு வதக்கி சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது.
முருங்கை தக்காளியா? அதுக்கு எதுக்கு முருங்கை தக்காளி நீங்க?
ம் முருங்கை தக்காளி, முருங்கை வெங்காயம், முருங்கை பச்சை மிளகா, முருங்கை பீட்ரூட்டு.
அதெல்லாம் எங்க விளையும்?
இது வரும்டா மேலே முளைச்சதுக்கு அப்புறம் முருங்கை பீட்ரூட்லாம் சிவப்பு கலராக வரும்.
இல்ல, முருங்கைக்காய் மட்டும்தான் வரும், முருங்கை இலை அவ்வளோதான்.
ம் முருங்கைக்காய் தான் வருமா? முருங்கை தங்கச்சி வராதா?
அதெல்லாம் ஒரு ஜோக்குன்னு சிரிக்கிறீங்க.
ஜோக்கு தானடா அது? இது ஜோக்கு,
ஜோக்கே கிடையாது,
இது ஜோக்கு,
ஜோக்கு கிடையாது, ஜோக்கு கிடையாது.
ஜோக்குடா. என்ன? ஓ வேற பக்கம் போவோம். வாடா கேமராமேன்.
ஐ ஸ்விம்மிங் பூல்,
ஏய் தண்ணி தொட்டிடா.
ஸ்விம்மிங் பூலு
இது உன் ஊர்ல ஸ்விம்மிங் பூலா? இது தண்ணி தொட்டி.
தண்ணி தொட்டி கிடையாது, ஸ்விம்மிங் பூலு,
ம் ஸ்விம்மிங் பூல் இல்லை, தண்ணி தொட்டி.
ஸ்விம்மிங் பூலு, swimming
தண்ணி ஏ நினச்சுடாரா.
swimming pool, swimming pool, swimming pool,
தண்ணி தொட்டி, தண்ணி தொட்டி. உள்ள நீ குளிக்கிறியா? ஏய் இதை நினச்சு விடுறியா? நல்லா இல்ல.
swimming pool,
ஏ இது தண்ணி தொட்டிடா.
swimming pool.
சரிடா சரி கோவப்படாத. இப்போ வந்து நானே மாலை போட்டிருக்கேன், ஒரு நாளைக்கு ஒரு தடவை குளிக்கிறேன். சரியா? குளிப்பாட்டக்கூடாது. ஓ என்ன குளிச்சுட்டு சொல்லிட்டுருவேன்.
அலி தள்ளி
ஏய் பேசாம. இது வந்து தண்ணி தண்ணி தொட்டி. என்னது
ஸ்விம்மிங் பூலு,
முடியலடா. ஏய் தண்ணி
swimming pool,
தண்ணி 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 தண்ணி.
swimming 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 swimming.
என்னடா ஐயா, வா அங்கிட்டு போவா. மாலையை துட்டியா? ஏய்
நீ
ஏ முடிச்சு தள்ளி விட்டு புடிவாங்க. அவ ஆளு. நீ என்ன தள்ளிடுவ? தள்ளு. இங்க மைக் போச்சு. என்னடா தள்ளி விடுறா, மாடு பிடிக்கிற மாதிரி.
ஏன்
என் மண்டையை பார்த்தா மாட்டு தும்மல், மண்டையை பார்த்தா மாட்டு தும்மல் மாதிரி இருக்கா?
ஆ
கூட கூமுட்டி ராமசாமி. இந்த ஒரு பழம் இருக்கு ஒரு
பழம் கிடையாது, காய்,
தெரியாம சொல்லிட்டேன்டா. காய் தாண்டா, வாழைக்காய், ரஸ்தாளி வாழைக்காய் சொல்லு.
வாழைக்காய்.
என்னது
<laughs>
பஞ்சாயத்து பாண்டி வாப்பலாம் உட்காரு. இது என்ன செடி? இப்ப மாட்டினியா?
சரி.
மாட்டடா மாவனே, இறங்கடா கீழ. இது என்ன செடி?
ஆ வேப்பக்காய், வேப்ப மரம்,
வேப்பஞ்செடி, வேப்ப மரம்
வேப்பஞ்சேரி மரம், வேப்ப மரம்,
செடி. புரியல
வேப்ப மரம், வேப்ப மரம்.
செடிடா அது. இது என்னடா? வா வாடா போலாம்.
சரி, எனக்கு ஒரே ஒரு டவுட், இது என்ன மரம்?
என்ன இது? வந்து கொய்யா மரம்.
தென்னை மரம்.
இப்போ தெரிஞ்சுக்கிட்டு வெண்ணெய் கேட்கிற வெண்ணெய்.
இங்க தெரியுமா? அந்த கேட்டேன்.
இது வந்து தென்னை மரம். இந்த மரத்துல வந்து என்ன முளைக்கு தெரியுமா?
டூப்பு டூப்பு டூப்பு.
டூஃபா.
நீங்க சொன்ன, நான் சொன்னதுக்கு அப்புறம் தானே நீங்க சொன்னீங்க.
ஆமா, அது என்னமோ உண்மைதான்.
டூப்பு
அதுக்கு முன்னாடி எனக்கு தென்னை மரம் தெரியும் தெரியும்.
டோப்பே டூப்பு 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 ஊ ஆ இ
ஏய் தென்னை மரம், தென்னை மரம்டா. இது தென்னை மரம்.
டூப்பு.
சரி, இது என்ன கொய்யா மரமா?
ஏன் நான் சொன்னதுக்கு அப்புறம் டூப்பு அடிக்கிறீங்க?
சரி நீயே சொல்லு, என்ன மரம் சொல்லு.
தென்னை மரம்.
ஆமா, இது வெண்ணெய் மரம்.
வெண்ண மரம் கிடையாது, தென்னை மரம்.
ஐ ஆ
வேற வேலை இருக்கு.
எங்கிட்ட பண்ண
இது நடையா ஒரு நாடகம் அன்றோ நடக்குது கிது.
நான் தள்ளி விட்டுருவேன். கொல்லி குச்சி மாதிரி இருக்கீங்க.
தென்னை மரம்.
டூப்பு சொல்றீங்க.
போயிட்டு வா. ஆ ஆ போயிட்டு வா.
டூப்பு டூப்பு டூப்பு
இது தென்னை மரம்,
டூப்பு
டூப்பு மரம். ஆமா மக்களே, இது டூப்பு மரம். என்ன செய்வேன்? நீயே சொல்லப்ப, என்ன மரம் சொல்லு.
தென்னை டூப்பு மரம்.
வாழைக்காய் பாத்தியா? வாழை மரம் பாத்தியா? இப்போ நம்ம வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். என்னன்னு தெரியுமா? இது வந்து டிப்பன் மரம் தெரியுமா உனக்கு? டிப்பன் செடி தெரியுமா?
அரிப்பு பூ. இது அரிப்பு மாலை,
சொல்லு, ஒழுங்கா சொல்லு.
அரிப்பு காய் அந்த இது.
இதுல உனக்கு டிப்பன் செஞ்சு தரவா?
ஆ ஐயோ, போட்டேன் அரிக்குமே, போட்டேன்னா அரிக்கும்.
வா, இங்க வர. போட மாட்டேன் வாப்பா. ஏ போட மாட்டேன். இருக்கா?
இப்பன்னு
க்ளோஸ் அப் பண்ணுப்பா. பட் இது என்னது? இது டிப்பன். நாளைக்கு ஸ்கூலுக்கு போயில இதை கொண்டு போனோம். போ போ தள்ளி போ.
ஒரு நிமிஷம், கொஞ்சம் திரும்புங்களே.
ஆஹா, அது தம்பி, அது வந்து <laughs> என்ன செய்ய போற?
முதுகுல போயிட போறேன்.
ஒன்றும் இது பத்தியா? இது டிப்பன். இதில் நாளைக்கு வந்து நீ லஞ்சுக்கு தான் கொண்டு போன வேண்டாம்.
நீங்க கொண்டு போங்க.
நான் ஸ்கூலுக்கே போலையே,
ஆ, வேலைக்கு போகும்போது சாப்பிடணும்ல.
நான் வீட்டு சாப்பிட்டேன். இதில் வந்து ஒரு பூச்சி இருக்கு, தெரியுதா? என்னது பாப்பா கேமராமேன், இந்த பூச்சி தெரியுதா கேமராமேன்? இதுதான் கத்தாழ பூச்சி. சொல்லு.
கத்தாழ பூச்சி. அது கத்தாழ பூச்சினா கத்தாழ தானே இருக்கணும்.
ஆமா, நக்கி பாரு.
இது வந்து அரிப்பேல பூச்சி.
கத்தாழ பூச்சிடா.
கத்தாழ பூச்சினா கத்தாழ தானே இருக்கணும்.
இது கத்தாழையில தான்டா இருக்கும். இங்க கத்தாழை இல்லையா, அதனால அங்க வந்து இருக்கு.
ஆ, அப்புறம் கத்தாழையில இருக்காது. இங்க இருக்கு, இங்க இருக்கு.
கத்தாழையில கத்தாழை பூச்சிடா அதுக்கு பேரு. சொன்னா சரின்னு கேளுடா.
இது அரிப்பேல பூச்சி.
கத்தாழை பூச்சிடா,
அரிப்பேல பூச்சி.
கத்தாழை பூச்சிடான்ற.
அரிப்பேல பூச்சி.
இப்போ இது வச்சுக்க. இது என்ன செடி தெரியுமா?
எது?
இது
இது ராஜா தேனி பூச்சி.
பைத்தியக்காரா, இது தாத்தா செடி.
அப்ப இது என்ன பாட்டி செடியா? இது என்ன மருமையும் செடியா?
என்னது?
மருமையே பாட்டி செடியா?
மறுமையும் பாட்டுச்சு. இது தாத்தா செடிடா.
தாத்தா செடி, மருமையே பாட்டியா?
ம் ம் அது கொழுந்தியா, அது நாத்தனா?
ஆ, அப்ப அதுக்கு இதுக்கு தாத்தா செடி இருந்துச்சு.
அது ஒரு தாத்தா வச்சாரு, அதனால தாத்தா செடி.
ஆ, அப்ப எதுக்கு எல்லா இடத்துலயும் இருக்கு?
தாத்தா அந்த காலத்துல அப்படின்னு பேச ஐயோ,
தாத்தா செடி கிடையாது, இது குடும்பம் செடி.
என்ன செடி?
குடும்பம் செடி,
அவன் எங்க என்ன செடி?
குடும்பம் செடி.
குடும்ப செடியா? இது என்ன செடி?
எது?
இந்த ஏய், எங்கடா போற?
இளநீ.
என்னடா இங்கிட்டு வாடா, பாம்பு மூத்துட்டு போறா ஓட்டைக்குள்ள போடான்ட்டு போடா. ஐயோ போடா, என் பக்கம் போ
அலைய.
வா. இது வந்து தொப்பிக்காய் செடி. இந்த டப்பிக்காய் இருக்குல்ல, எப்படிங்க நாங்கள் ஸ்கூல் படிக்கல அப்படி நெத்தியில் அடிச்சு விளாடுவோம்.
ம்,
டிப்பின்னு இல்லையே,
நீ எனக்கு ஒன்று பிடிச்சிட்டாங்க. கொடுங்க.
அடி டிப்பி நடி. ஆ, அதெல்லாம் வந்து ஏன் ஏன் உனக்கு வெடிக்கல தெரியுமா?
இன்னும் இருக்கு, இன்னொன்று தரணும்.
இது ஏன் டிப்பின்னு வெடிச்சு தெரியுமா?
உள்ளுக்குள்ள காத்து இருக்கு.
நல்ல மனசு வேணும் அதுக்கெல்லாம். உனக்கு நல்ல மனசு இல்லை, அதான் டிப்பின்னு வெடிக்கல.
ஐ பிஞ்சு, நீங்க வச்சிருக்காது காய். இப்ப கல்ல கொண்டு மண்டை உடைக்கவா?
ஏய்
ஏமாத்துறீங்களா சின்ன பிள்ளைன்னு?
என்னடா,
அப்படி எழுதி போட்டு வச்சு விடுவேன்.
ஏய் எரிஞ்சு வேண்டா. ஏய்
இன்னொரு கல்லு.
ஏய் ஏய் சரி போ. இது உனக்கு நல்ல மனசு தான். ஒரு சொல், உனக்கு நல்ல மனசு தான். ஓகேவா? உனக்கு என்ன மனசு?
உங்களுக்கு கேவலமான, உங்களுக்கு கெட்ட மனசு, உங்களுக்கு நல்ல மனசு.
பாத்துக்க, உன் தம்பிக்கு நல்ல மனசாம்பா. என்ன மனசா? ம், நல்ல மனசு. பாப்பா யாரா? கேமரா திருக்கும் யாரு யாருன்னு கேளு.
தலை தலை ஏ என்ன இது மண்டையில வந்து வருது?
இல்லையா? நான் கழுத விட்டேன்.
வளர்ந்தப்பட்டேன்
கழுத விட்டதே ஒளிஞ்சோம் மண்டையில இருந்து.
கழுதப்பட்டேன் வளர்ந்தப்பட்டேன்.
கழுத விட்டியா? எப்படின்னா
உங்க மண்டை உங்க மண்டையில உங்க மண்டையில இருந்து நிறைய ஈரு பேர்லாம் கிடக்கு. அவங்க
என் மண்டையில ஈரும் கிடையாது, பேனும் கிடையாது, உன் மண்டையில தான் இருக்கு.
ஏண்டியாவா போய் சொல்றீங்க? என்னையவா சொல்றீங்க?
ஏய் ஏய் கல்லு எல்லாம் இருக்கக்கூடாது. இங்கே ஒரு பேச்சு போச்சா இருக்கணும். முச்சு குடிக்கிறா? ஏய் குச்சு குடிக்கிறா. ஏ போதும் போதும் போதும்.
அண்ணா இது என்ன செடி?
இது களை செடி. களை களை பிடிங்கி போட்டு அந்த இருக்க டுப்பிக்கா இருக்கு, அந்த இருக்க ஒரு செடி. இப்போ ஓடி ஓட அல்ல
நாங்க இதை என்ன செய்வோம் தெரியுமா?
நான்
உள்ளுக்குள்ள ஒரு கொட்டை இருக்கும்ல, அதை எடுத்து ஆ இந்த கொட்டை எடுத்து தெரியுமா?
கொட்டை எடுப்பியா? யார் கொட்டை எடுப்ப? கொட்டை எடுப்பியா? யார் கொட்டை எடுப்ப? கொசு குடிக்கிறா.
ஆ உங்க கொட்டையை எடுத்து உங்க மேல ஏறிடுவோம்.
நாங்கள் ஒன்று செய்வோம் தெரியுமா? இந்த இருக்க ஒரு தாத்தா செடி.
என்னது
இந்த செடியை எடுத்து இது யாரு தாத்தா தலையை வெட்டவா?
தாத்தா நான் விட்டுவேன். நீங்க மட்டும் என்ன பெரிய ராஜாவா?
ம்
அப்படி எடுத்து
ஐயா ஏய் என்னடா? ஏய் என்ன அடிக்கிற?
ஆமா அடி பின்ன அடிக்கணுமா?
வேணாம் என்ன, வா தேங்காய் மட்டை கிடக்கு எடுத்துட்டு வா வா போலாம்.
ஐயா நான் கொஞ்சம் ஆயுதத்தை எடுத்துட்டு வரேன்.
தொப்பிக்க ஆயுதத்தை எடுத்துட்டு ஆகி போறியா?
டேய் போடா அங்க அப்பா காமிடா.
ஏய் இங்க இரு கரண், வாடா ஊழடா.
வந்துட்டேன். பாம்பு கிடக்கு.
பரவாயில்ல, பிடிச்சி போ, டவுசர்ல ஓட்டுக்கிறோம். வாடா இங்கே வாடா. தேங்காய்
தேங்காய்
எடு. தேங்காய் தாண்டா அது. தேங்காய் இருக்குடா உள்ள. வாடா எடுத்துட்டு வந்ததுக்கு தேங்காய் லாபம். வரும்போது எடுத்துக்கிறோமா?
தேங்காய் எடுத்துட்டு போய் வித்து காசு சம்பாதிப்போம். வாங்க எடுத்துட்டு போவோம்.
என்ன தலைவாண்ட சொல்லிக்கிட்டு இருக்க?
அப்ப பப்பாளிய மட்டும் நீ கலவாண்ட சொல்லலையா?
அது வந்து பப்பாளி
இப்ப இது வந்து தேங்காய்.
கொடா மாங்காய்.
மாங்காலாம் இது மாதிரி இருக்காது, இனிப்பா அவங்கள மாதிரி சுவர்ப்பா இருக்காது.
ஆ நான் மட்டும் பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன். இங்க என்ன பண்ற? குண்டில எலும்பு குடிச்சு போகுது, வாடா. ஏய் நான் தேங்காய் எடுத்து எரிச்சு விடுவேன்.
அப்படியா?
ஆமா ஏய் வா போலாம்.
எரிஞ்சன்னு வச்சுக்கோங்க.
எரிஞ்சா
அப்படியே
நான் அடிச்சு போடுவேன்.
அடிங்க பார்ப்போம்.
போடா முன்னாடி போடா.
ஆ, இது என்ன செடி?
அது கலை கொசு இப்படி கிடைக்குது.
இவங்களா? இவங்க எதுக்கு வந்தாங்க?
உனக்கு கொசு கிடைச்சிருச்சா?
ரத்தமாயிடுச்சு. ஆமா, இது என்ன செடி? இது என்ன செடி?
இது
சொட்டாசி நீங்க கூட காணணும்.
இது தொட்டாசி நீங்க இல்லை, இது வந்து கீழா நெல்லி.
அப்படின்னா
இது வந்து கீழே இருக்குல்ல
நெல்லிய காணா. நெல்லிக்காவே
நெல்லிக்காய், நம்ம வீட்டில் இருக்க நெல்லிக்காய் சரி.
கீழே நெல்லினா கீழே இருக்கு.
ஆ ஆ நெல்லிக்காய் நேற்று பிடிங்கி தின்னு விட்டேன்.
நெல்லி எங்க? அப்படியா புடுங்க வச்சுக்கோங்க.
ஏ இது ஒரு மருந்து. இங்கே வர
என்னது?
ஸ்பைடர்
ஸ்பைடர் மாமா.
ஸ்பைடர் மாமாவா?
நீ இது ஸ்பைடர் இருக்கிற அப்பா.
ஸ்பைடருக்கு நான் அப்பாவா?
ம்,
இப்போ நீ ஸ்பைடரா? இது வந்து கீழே, இதுதான்டா கீழா நெல்லி.
நானே சூப்பர்மேன். அப்ப நான் கீழே இருக்குல்ல, நெல்லி எங்க?
இது கீழா நெல்லி எதுக்கு தெரியுமா சாப்பிடுவாங்க?
ம்,
கல்லடப்பு கிட்னில ஸ்டோன் வரும் தெரியுமா? கல்லடப்புன்னு சொல்லுவாங்களடா,
ஆமா, உங்களுக்கு கிட்னில கல் இருக்கு.
அதுக்கு சாப்பிடலாம். மஞ்சக்காமாலை சாப்பிடலாம்.
ஆமா, உங்களுக்கு இருக்கு. அது என்ன?
ஆ ரெண்டு கிட்னில இருக்க கல்லை எடுத்து வீடு கட்டினேன். என்ன?
ஆ, வீடு கட்டுனீங்க, அதுல இருந்து தானே எடுத்தோம்.
ஆ கிட்னில இருக்க கல்லை எடுத்து போய் தான்
அதுல இருந்து தானே வெடி கல் என்னது வீடு கட்டணும்.
கிட்னில இருக்க கல்லை வச்சு தான் வீடு கட்டினேன் தெரியுமா? தெரியுமா? இது வந்து மஞ்சக்காமாலை சாப்பிடுவாங்க.
நெல்லி எங்க?
ஏன்டா வாய் எப்படி வைக்கிற? இங்கே ஒரு வை, கொண்டா கேமரா கூட கொண்டா,
நெல்லி எங்க?
இப்படி வச்ச மாதிரி வாயை வை.
நெல்லி எங்க?
இன்னொரு தடவை
நெல்லி எங்க?
இன்னொரு தடவை செய்ய.
நெல்லி எங்க?
மக்களே, அடுத்த என் தோப்புக்குள்ள வந்து அவன் ஆயிருக்கிறான். இது வந்து மஞ்சக்காமாலை சாப்பிடுவாங்கடா கீழா நல்லி.
நெல்லி எங்க?
ஏ மஞ்சக்காமாலை சாப்பிடுவாங்கடா. நல்லி பேருடா, அதுக்கு பேருடா கீழா நல்லி.
நெல்லி எங்க? கீழே நெல்லி இருக்குடா. அது நெல்லி எங்க? அப்ப அதுக்கு கீழே இருக்கு. அப்ப அது கீழே இருக்கு. மேல தூக்கி நிக்க வேண்டியதானே.
தூக்கிட்டு நெல்லு நெல்லு
நான் தூக்கி நிக்கிறேன், புடுங்கிருவேன்.
ஒழுங்கு ஒரு பெரிய புடுங்கி. ஏ ஏ வலிக்குதா?
இவங்களா?
சரி வீடியோ சாக்கு வச்சு என்ன அடிக்கிறான். இதை நான் ஏய் காதல் அடிக்காதடா, வலிக்குதுடா. போதும் வா போதும்.